வணக்கம் விவசாய சொந்தங்களே, நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் இன்றைய வீடியோ பதிவில் ஒரு வருடங்களான நாட்டு சவுக்கு அதன் வளர்ச்சி விகிதமும் பராமரிப்பு முறையும் பற்றி பார்க்க இருக்கின்றோம். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு வருடங்களான நாட்டு சவுக்கு. அதன் வளர்ச்சியை பாருங்கள் நண்பர்களே. அதன் வளர்ச்சி விகிதங்கள் அருமையாக காணப்படுகின்றன. தற்போது ஒரு வருடங்களான அந்த நாட்டு சவுக்கானது பராமரிப்பின் காரணமாக இதன் வளர்ச்சி விகிதம் அதிகரித்து காணப்படுகிறது. பாருங்கள் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி ஒரு வருடங்களான நாட்டு சவுக்கு நண்பர்களே. ஒரு வருடங்களான நிலையில் இதன் ஒவ்வொரு மரத்தின் அதன் தற்போது காணப்படுகின்ற கிளைப்பகுதிகளை ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு கவாத்து செய்தல் வேண்டும். கிளைகளை பார்த்தீங்கன்னா தெரியும். தற்போது காணப்படுகின்ற அந்த வீடியோ பதிவில் காணப்படுகின்ற கிளை பகுதிகளை ஒரு பத்தடி உயரம் விட்டு அடிப்பகுதி முழுமையும் கவாத்து செய்யப்பட வேண்டும். அப்பதான் அந்த மரமானது நீண்ட ஒரு ஹைட்டா வளர வளர்ந்து செல்லும். அந்த கிளை பகுதிகளை ஒரு பத்தடி அளவிலே நாம் கட் பண்ணி சைடுகளை கவாத்து செய்யல் வேண்டும். கிளை பகுதிகளை காணலாம் நண்பர்களே. அந்த கிளை பகுதிகளை அவ்வப்போது அகற்றிவிட வேண்டும். அந்த மரமானது வளர்ச்சி அடைய அடைய இந்த கிளை பகுதிகளை அகற்றிவிட வேண்டும். அகற்றும் போது அந்த மரமானது நீண்டு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு நல்ல தரமான மரங்களாக நீண்டு செல்லும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வருடங்களான நிலையில் அதன் தரைப்பகுதியை வெட்டி கொடுக்க வேண்டும். அதாவது அந்த மண்ணானது தற்போது பார்த்தீங்கன்னா தெரியும், கொட்டு மடித்தல் என்று சொல்வார்கள் நமது பகுதியில். அந்த பில்லுடன் அப்படியே தரப்பகுதியை மடித்து கொடுக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அதன் வேரானது நன்கு வ- வளர்ச்சி அடைந்து செல்லும். அந்த பில் பூண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த களையெல்லாம் பார்த்தீங்கன்னா மடக்கி விடும்போது மக்கி அது ஒரு உரமாக, மக்கிய உரமாக காணப்படும். வேர் வளர்ச்சி துரிதப்படும். அப்போது மரம் பார்த்தீங்கன்னா நன்கு வளர்ச்சி அடையும். அந்த வயல்வெளியில் புல்லானது வளர விடாமல் தற்போது இந்த வீடியோ பதிவில் காண்கின்ற அந்த தரைப்பகுதியை பாருங்கள் நண்பர்களே, கொட்டு மடிக்கப்பட்டிருக்கிறது. மண்வெட்டியால் அப்படியே அதன் பகுதியானது புரட்டி விடப்பட்டிருக்கிறது. ஈரத்தை உள்வாங்கிக் கொள்ளும் மழை பெய்யும் போது. அந்த தரப்பகுதியை அவ்வாறு நாம் மடிக்கும்போது வேரின் வளர்ச்சி துரிதப்படும் நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதன் இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று அடி, மூன்றுக்கு ரெண்டரை என்ற அளவில் தற்போது இந்த தோட்டமானது நடவு செய்யப்பட்டிருக்கிறது. மூன்றுக்கு ரெண்டரை, மூன்று மூன்று அடிக்கு மூன்று அடி. இந்த பட்டத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ரெண்டரைக்கு ரெண்டரை என்ற இடைவெளியில் நீங்கள் நடவு செய்யலாம். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குத்தடிக்கு நான்கு கன்றுகள் நடவு செய்வார்கள். தற்போது கால பருவநிலை மாற்றத்தால் மழையின் குறைவினால் பார்த்தீங்கன்னா தற்போது இரண்டு, ஒரு குத்தடி பார்த்தீங்கன்னா இரண்டு கன்றுகளே நாம் நடவு செய்ய முடிகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கன்று இரண்டு டு மூன்று கன்றுகள் ஒரு குத்தகை இருந்ததுன்னா போதுமானதாக இருக்கும். தற்போது நமது ஏரியாவில் ஒரு கன்று அல்லது இரண்டு கன்று நடவு செய்கிறார்கள். அந்த காட்சி பதிவு தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல வளர்ச்சியுடன் காணப்படுகிறது. பட்ட இடைவெளியானது முறையாக பின்பற்ற வேண்டும். அப்பதான் நாம் அந்த மரத்தின் வளர்ச்சியை காண முடியும். பாருங்கள் நண்பர்களே, மரத்தின் வளர்ச்சியை. இந்த கிளைப்பகுதியானது ஆடுகளுக்கு ஒரு உணவுப் பொருளாக பயன்படுகிறது. கஜா புயலுக்கு பிறகு சவுக்கின் விலை நிலவரமானது சற்று பரவாயில்லை என்றே சொல்ல வேண்டும். மீண்டு கஜா புயலுக்கு புயலுக்கு பிறகு நமது பகுதியானது மீண்டு வந்து கொண்டிருக்கின்றது. நண்பர்கள், இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுங்கள். ஒவ்வொரு நாளும் மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை நமது விவசாய களஞ்சியத்தில் நேரலை வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் தங்களது கருத்துக்களை பதிவிடலாம் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.